முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அதுக்கான தகுதி தேர்வு, அந்த டிஆர்பி எக்ஸாம் 1996 போஸ்ட், 1996 பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நடத்திய தேர்வில் 3,60,000 பேர் எழுதியிருக்காங்க. சரி, 3,60,000 பேர் பிஜி படிச்சுட்டு தகுதி தேர்வுக்கு இருக்கிறாங்கங்கிறது ஒரு விஷயம். வேலைவாய்ப்பு இல்லாமல் தேவைப்படுறது 1996 பேர் இருக்கட்டும். இதில் என்ன வேடிக்கைன்னா, பரீட்சை எழுதின இந்த 3,60,000 பேரில் 85,000 பேர் தமிழ் பாடத்தில் ஃபெயில். தாய்மொழியாகிய தமிழில் 85,000 பேர் ஃபெயிலு. ஆனால் அவங்க தகுதி என்ன பார்த்தீங்களா? குறைஞ்சபட்சம் எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம், அதுக்கு மேலே எம்எட், பிஎட், எம்ஃபில், இன்னும் பலரும் டாக்டரேட் பண்ணவங்க, பிஹெச்டி முடித்தவங்க, ஆய்வு பட்டம் பெற்று டாக்டர் பட்டம் பெற்று முனைவர் என்று தங்களுக்கு முன்னால் போட்டுக்கொள்ளக்கூடிய 85,000 பேர் தமிழில் ஃபெயில். அப்படியானா இது எதை காட்டுது? தமிழ் பாடத்தில் ஆர்வம் இல்லையா படிக்கிறதுக்கு? இல்லை தமிழே தெரியாமல் எப்படி வந்தாங்க? இல்லை தாய்மொழி தானே விளக்குறாங்களா? இல்லை இவ்வளவு பட்டம் எப்படி வாங்கினாங்க? இந்த பரீட்சையில் ஃபெயில் ஆகிற அளவுக்கு தான் தமிழறிவு இருக்குது. அப்படியானால் இவங்க வாங்கிய பட்டங்கள் எல்லாம் மிக சந்தேகம் இருக்கிறது என்பதாக அறிஞர்கள் சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. ஏதோ பல்கலைக்கழகத்தில் எப்படியோ வாங்கியிருப்பாங்களோ, பிஹெச்டின்னு சொல்கிறாங்களே. ஒரு காலத்தில் பிஹெச்டி ஏதாவது கொஞ்சம் அதிகமாக பேசணும்னா பெரிய பிஹெச்டி இவர் அப்படிம்பாங்க. பேசுகிறதுக்கே பிஹெச்டி பட்டம் பண்ணணுமா? எதையோ ஒன்றை ஆய்வு செய்து டாக்டர் என்று இருந்தால் தான் பேச முடியுமா? நான் சின்ன பையனாக அப்படி தான் பேசணும்னா பெரிய டாக்டர் இவர், பெரிய பிஹெச்டி அப்படிம்பாங்க. இப்போ பிஹெச்டி பெற்றவர்கள் தமிழ்லே ஃபெயிலு. இது என்ன ஒரு கேவலமான சூழ்நிலை என்று தெரியவில்லை. இதுதான் அரசாங்கம் தமிழ் இலக்கியம் இலக்கண அறிவை வளர்த்துக் கொள்ளணும்னு சொல்லி முதல் முதலாக இளைஞர்களுக்கு அதில் ஒரு தகுதி தேர்வு வச்சாங்க.